Hello friends, welcome to Haroma home cooking channel. இன்னைக்கு நம்ம ஆடிப்பூரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடிப்பூரம் அப்படின்னா என்ன, அதை ஏன் நம்ம வழிபடணும் அப்படின்றதும் எதனால் வழிபடுறோம் அப்படின்ற விஷயமும் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஹரோமா ஹோம் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடிப்பூரத்தை நம்ம ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா, இந்த உலகத்தின் நாயகியான பார்வதி தேவிக்கு தனக்கும் வளைகாப்பு பண்ணிக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆசை இருந்தது. அதை சிவன் கிட்ட சொன்னப்போ சிவபெருமான் என்ன பண்றாரு, அவங்கள கூட்டிக்கிட்டு பூமிக்கு வராரு. பூலோகத்துக்கு வந்து ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்ப நம்மளுடைய பார்வதி தேவி நிறைமாத கர்ப்பிணியா இருந்தாங்க. நிறைமாத கர்ப்பிணியான அவங்க பூமியை நோக்கி வந்து கொண்டிருந்தாங்க. அப்போ அந்த நேரத்துல தான் தன்னோட திருவிளையாட துவங்கணும் அப்படின்னு முடிவெடுத்த சிவபெருமான், அதாவது புட்லூர் அப்படின்ற ஒரு ஊருக்கு வராங்க. புட்லூர் அப்படின்ற ஊருக்கு வந்த உடனேயேவே அங்க வந்து நம்ம அங்காள பரமேஸ்வரி எனக்கு தாகம் எடுக்குது, நீங்க போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான அனுப்புறாங்க. சிவபெருமான் ரொம்ப நேரம் ஆகியும் வராததுனால அவங்க அங்க அந்த நிறைமாத கர்ப்பிணியா படுத்துடுறாங்க. அப்படியே அங்க வந்து சுவாமியா ஆயிடுறாங்க. இதுதான் அந்த ஊர்ல சொல்லப்படுற கதை. எனக்கு தெரிஞ்ச கதை இது. ஏன்னா எனக்கு சொன்னவங்க இந்த கதையை தான் சொன்னாங்க. அந்த ஊர்ல சுவாமியா அவங்க படுத்து சுவாமி ஆயிட்டதால அந்த ஊர்ல வந்து அவங்க பூங்காவனத்தம்மன் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அவங்க நம்ம அங்காள பரமேஸ்வரியான நம்மளுடைய பார்வதி தேவி தான். அது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு கதையும் சொல்றாங்க. அது என்னன்னா, ஒரு முறை வளையல் வியாபாரி ஒருத்தர் வந்து நம்மளுடைய பெரிய பாளையத்தம்மன் வழியா அந்த அதாவது அந்த கோவில் வழியா போயிட்டு இருந்ததாகவும், அவரு களைப்படைஞ்சதுனால கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க மரத்துக்கடியில அவர் ஓய்வு எடுத்துட்டு இருந்திருக்காரு. அவரோட வளையலெல்லாம் அவருக்கு பக்கத்துல வச்சுட்டு அவர் படுத்து உறங்கியிருக்காரு. அவரு கண் விழிச்சு பார்க்கும் பொழுது அவர் பக்கத்துல இருந்த வளையல் எதுவுமே கிடையாது. அதனால அவர் வந்து அதிர்ச்சி அடைந்து அங்க பக்கத்துல இருந்தவங்க கிட்ட கேட்டிருக்காரு. அவங்களும் எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னதுனால அவரு ஒண்ணுமே புரியாம வீட்டுக்கு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அன்னைக்கு இரவு அம்பாள் வந்து அவரோட கனவுல தோன்றி இருக்காங்க. தோன்றி, நான் தான் வந்து ரேணுகா பரமேஸ்வரி, எனக்கு வந்து வளையல்னா ரொம்ப பிடிக்கும், அதனால நான் வளையல போட்டுக்கிறதுக்காக உங்களோட வளையல எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டு வந்துட்டேன், உங்களோட வளையல் எல்லாமே என்னோட கையில தான் இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கடவுள் கனவுல வந்து சொன்னதாகவும் சொல்லப்படுது. அதன் பிறகு அவர் என்ன பண்றாரு, அந்த கனவு விழிச்சு எழுந்து அங்க இருக்கவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் சொன்னதுக்கு அப்புறமா அங்க இருந்த புத்தின் வழியா, அதாவது அந்த கோவிலுக்கு பக்கத்துல இப்ப கோயில் கட்டியிருக்காங்களே அங்க இருந்து புத்துல இருந்து பாம்பு வெளிவந்து வளையல்களை அணிவி அணிந்து கொண்டதா ஒரு ஐதீகம். அதனாலேயே அம்மன் வந்து அங்க அவதரிச்சதுனாலையும் அதனால பெரியபாளையம் கோயில் அங்க உருவாகினதாகவும் சொல்லப்படுது. இப்ப நான் உங்களுக்கு எப்படியெல்லாம் கும்பிடணும் அப்படின்னு நான் ஏற்கனவே பேப்பர்ல எழுதிட்டேன். கொஞ்சம் கேமரா ஆடிச்சுனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இந்த ஆடிப்பூரம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி, தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னா ஆடி இருபத்தி எட்டு, அதாவது திங்கட்கிழமை அன்று, அதாவது ஆடி நாலாவது வாரம் கொண்டாடப்படுது ஆடிப்பூரம். அன்னைக்கு ஆண்டாள் ஜெயந்தியும் கொண்டாடப்படுகிறது. இது தட்சிணாயன புண்ணிய கால துவக்கம். அதனால் அம்பாளை இந்த நாள்ல வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உங்க எல்லார்கிட்டையும் நான் இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன். தயவு செய்து என்னோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நீங்க நிறைய வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி பாக்குறீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் நிறைய சொல்ற விஷயங்களை வந்து நீங்க ஸ்கிப் பண்றதுனால என்ன ஆகுதுன்னா கட் ஆயிடுது. ஆனா நீங்க அந்த கொஸ்டினை திருப்பி என்கிட்ட கேக்குறீங்க, எனக்கு ஆன்சர் பண்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நீங்க தயவு செய்து வீடியோவை ஃபுல்லா பாருங்க, அப்பதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு புரியும். அதனால தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆடிப்பூரம் அன்னைக்கு பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு மஞ்சள் காப்பு, குங்கும காப்பு, சந்தன காப்பு இது எல்லாமே செய்வாங்க. நம்ம ஊர்ல இருக்க கோவில்ல நம்ம கன்னி பெண்கள், திருமணமான பெண்கள் எல்லாருமே சேர்ந்து வளையல் வாங்கி கொடுப்பாங்க.
உங்களால முடிஞ்ச கண்ணாடி வளையல்களை அம்பாளுக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம். இப்ப இந்த ஆடிப்பூரம் எந்தெந்த ஊர்ல சிறப்பா கொண்டாடுறாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். திருவாரூர்ல கமலாம்பாள், நாகப்பட்டினத்துல நீலதாட்சியாயினி அம்மன், திருக்காவூர்ல கற்பரட்சாம்பிகை, திருமயிலையில கற்பகவல்லி ஆகிய கோயில்கள்ல ரொம்ப சிறப்பா கொண்டாடுவாங்க. இப்ப நம்ம இந்த பண்டிகையை எப்படி கொண்டாடுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு நீராடிட்டு வீட்டை நல்லா சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டு அம்பாளோட படத்துக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்ச வேப்பிலைய நீங்க வந்து போடலாம். வேப்பிலைய வச்சு அம்பாளை வழிபட்டு எப்பவுமே நம்ம இந்த மாதிரி பூஜையெல்லாம் செய்யும் பொழுது காலையிலேயே எழுந்து வீட்டில் விளக்கேத்திடணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வீட்டில் விளக்கேத்தி வச்சுட்டு உங்களுக்கு முடிஞ்சா உங்களால முடிஞ்சா பால் பாயசம் பண்ணி அம்பாளை வீட்டில் வழிபட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட பால் மட்டும் செஞ்சு வ பாலை நல்லா சுண்ட காய்ச்சி அதுல கற்கண்டோ ஏலக்காவும் போட்டு கூட நீங்க சுவாமியை நெய்வேத்தியமா சுவாமிக்கு வச்சு படைக்கலாம். அதன் பிறகு உங்களால முடிஞ்சது மூணு சாதமும் ஐந்து ஒன்பது ஏழு இந்த வரிசையில கலந்த சாதங்கள், அதாவது தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், மாங்காய் சாதம், இது மாதிரி உங்களுக்கு எந்த சாதம் செய்ய தெரியுமோ, ஒரு சீமந்தத்துக்கு என்னெல்லாம் செய்வாங்களோ அதை எல்லாமே செஞ்சு எடுத்துக்கிட்டு நீங்க தயவு செய்து கோவில்ல போய் வந்து சுவாமியை கும்பிடுங்க. வீட்டுல வந்து இதையெல்லாம் வச்சு கும்பிடாதீங்க. நான் ஏன் உங்களை கோவில்ல போய் கும்பிட சொல்றேன் அப்படின்னா, கோவிலுக்குன்னு ஒரு பவர் இருக்கும். நம்ம வீட்டில் வந்து சுவாமிக்கு வளையலெல்லாம் அணிவிச்சு கும்பிட முடியாது. அதுவும் இல்லாம அதோட பவர் நமக்கு கிடைக்காது. இதையே நீங்க கோவில்ல போய் செய்யும் பொழுது அம்பாளுக்கு அங்க சிறப்பு அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனை எல்லாமே நடக்கும். கோவில்ல ஒரு பவர் இருக்கும். நீங்க இதையெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு அங்க வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு பலன் வந்து ரெட்டிப்பா கிடைக்கும். அதனால கோவிலுக்கு போயிடுங்க. பழ வகைகள், அப்புறம் கலர் கலர் வளையல், உங்களால என்னெல்லாம் முடியுமோ அது எல்லாமே நீங்க வாங்கி எடுத்துட்டு போகலாம். என்ன கலந்த சாதங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூ, தாம்பூலம் எல்லாத்தையுமே நீங்க உங்களால முடிஞ்சதை எடுத்துட்டு கோயில்ல போயிட்டு சுவாமி கிட்ட வச்சு வழிபட்டுட்டு வாங்க. அங்க நீங்க எடுத்துட்டு போற வளையல அம்பாளுக்கு அணிவிப்பாங்க. அதை வந்து எப்ப கொடுப்பாங்கன்னு கேட்டுட்டு வந்துருங்க. அவங்க என்னைக்கு கொடுக்குறாங்களோ அன்னைக்கு போயிட்டு அந்த வளையலெல்லாம் நீங்க வீட்டில் வாங்கிட்டு வந்து நீங்க உங்க கைகளில் போட்டுக்கலாம். இதால வந்து மணமாகாத பெண்களுக்கு திருமணமாகும். அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். இந்த மாதிரி தான் நீங்க வந்து இந்த பூஜையை முடிவு செய்யணும், சாரி நிறைவு செய்யணும்.
இப்படி தான் பூஜையை நீங்கள் முடிக்கணும். நான் எப்படி பூஜை பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு பலனடைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.